தங்கம் விலை கடந்த மாதம் ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வந்த நிலையில் இன்று தங்கம் விலை அதிரடியாக சரிந்துள்ளது. துபாயிலும் இன்று தங்கம் விலை கிராம் ஒன்றுக்கு 2 திர்ஹாம்ஸ் குறைந்துள்ளது. துபாயில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 267 திர்ஹாம்ஸ் 75 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 312 திர்ஹாம்ஸ் 5 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 326 திர்ஹாம்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 350 திர்ஹாம்ஸ் 25 ஃபில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திர்ஹாம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 23 ரூபாய் 68 காசாக இருக்கிறது. அதேபோல் அமீரகத்தில் உள்ள ஒரு திர்ஹாம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு 80 ரூபாய் 37 காசாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று தங்கம் விலையானது கிராம் ஒன்றுக்கு 30 ரூபாய் குறைந்து 7,990 ரூபாயாகவும், ஒரு சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து 63,920 ரூபாயாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.